நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா நீங்க ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு செகண்ட் ட்ரை நம்பர் தொண்ணூற்றி ஏழு ட்ரையல் நம்பர் நம்பரை கேஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பர் நம்பரை கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா நட்டி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்றைக்கி ரிசல்ட்டு ரிசல்ட் ஆறு நானூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி எட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான விண்ணிங் நம்ம கொடுத்துருக்குறோம் ஆல் போல ஏராள நம்பர் கொடுத்துருந்தோம் அது பி போலில் ஒரு அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி பெற்றிருக்குது ஆல் போல் ஏழாம் நம்பரை வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள் பிசி பெஸ்ட் போல் எட்டாம் நம்பருக்கு கொடுத்துருந்தோம் அது போர்டு மூலமாக சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சரி ஏபிபிசிஎஸ்சி எது எடுத்திருந்தாலும் எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைக்கும் பாருங்கள் த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸில் போயிருச்சு இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஒரு ஜஸ்ட் மிஸ்ல தான் போயிருக்கு நானூற்றி எழுபத்தி எட்டு ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க நான் ஆறுநூத்தி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தேன் அதாவது பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் இந்த ஏ ஏபோல் வந்து ஆறாம் நம்பர் நான் வச்சுட்டேன் ஆனா வந்தது வந்து நாலா நம்பர் நேற்று நாலா நம்பர் வந்துருச்சு இன்னைக்கு நாலா நம்பர் வந்துருச்சு நான் ஆறாம் நம்பர் தான் வச்சிருந்தேன் ஒரு வேளை இன்னைக்கு ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவரும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த எந்த நம்பருமே வந்து மேட்ச் ஆகல நாலா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி ஏ போல் வந்து நாலாம் நம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நானூற்றி எழுபத்தி எட்டு ரிசல்ட்டு நம்ம வந்து ஏபிபிசி ஏசிலையும் எழுபத்தி எட்டு அப்படிங்கிற பிசி நம்ம சூப்பராக நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம் இதை எடுத்துருந்தாலும் இல்லை ஒருவேள் நீங்கள் இதை எடுத்துருந்தீங்க அப்படின்னா மை டார்கெட்டு இதுலேயும் எழுபத்தெட்டு அப்படிங்கிற பிசி வந்து சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம் நீங்கள் ரெண்டில் எந்த செட் எடுத்திருந்தாலும் பிசி வந்து ஒரு செட்டு அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தா நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன் அது ஒரு பவர் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது பவரில் மேட்ச் ஆகுன்னு சொன்னேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏழா நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது இந்த ரெண்டு நம்பர்ந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன் இல்லையா அதில் வந்து ஏழா நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கிடைச்சிருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது ஆல் போரில் ஏழா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது தில்லுக்கு திட்டா கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி அற்புதமான வெற்றி பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பருச்சு வின் பண்ணால் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மாரி த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் இன்றைக்கி ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க நானூற்றி எழுபத்தி எட்டு அதில் பிசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி எட்டு நம்ம பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம் இங்கே பாருங்க ஆறுநூத்தி எழுபத்தெட்டு நம்ம கொடுத்துருந்தோம் இதில் ஆறுநூத்தி எழுபத்தி எட்டில் நம்ம வந்து பார்த்திங்கனா ஏ போல் ஆறாம் நம்பர் நான் கொடுத்துட்டேன் ஓகேங்களா ஸோ அதுதான் மிஸ் ஆயிடுச்சு நானூற்றி எழுபத்தெட்டு ரிசல்ட்டுக்கு நம்ம ஆறுநூத்தி எழுபத்தெட்டுன்னு கொடுத்ததுனால நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏ போல் சொதப்பண்ணால் நீங்கள் வந்து பார்த்திங்கனா த்ரீ டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு இல்லைனா நம்ம எல்லாருமே த்ரீ டிஜிட்ட அழகா நீங்க இந்த மாதம் ஃபர்ஸ்ட்லையே நீங்கள் வாங்கியிருப்பீங்க ஜஸ்ட் மிஷினில் தான் போயிடுச்சு ஸோ நான் ஆறா நம்பர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு கொடுத்துருந்தேன் ஆனால் ஆறா நம்பர் வராமல் நேற்று அடிச்சு நான் ஆறாய நம்பரையும் திரும்ப அடிச்சிட்டாங்க நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை ஓகே நம்பையில் இருந்தாலும் பரவாயில்ல ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி தான் கிடைச்சிருக்குது நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின்மின் எட்நூற்றி ஏழு ட்ராப் ஒன்றை பார்த்துடலாம் இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் வந்து சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க பில் ஐக்கான பிரஸ் பண்ணும்போது ஆள் பட்டன் வர அந்த பட்டன் வந்து மறக்காம அமுதி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தேடாமலேயே மொபைலுக்கு வந்துட்டு இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குற விண்ணி நம்பர் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கிஸ் சிங் நோ பிட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கூட கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போலில் சைபர் வந்து முப்பத்தோரு நாள் ஆறு வந்து இருபத்தோரு நாள் ஒன்று வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது பி போலில் ஒன்பது வந்து இருபது நாள் மூணு வந்து இருபத்தோரு நாள் ரெண்டு வந்து பதினேழு நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போலில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது சி போலில் ஒன்று வந்து இருபத்தொம்பது நாள் மூணு வந்து வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சி ஒரு ஒன்றா நம்பருக்கும் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசி ஏசி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பதினாறு பதினேழு பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுவத்தாறு எழுவத்தொன்று எழுவத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்குற இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியாக ஒர்க்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேஸிங் தான் உங்களோட கெஸிங்கு ஏன் கசிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் அறுபத்தி ஏழு எழுபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பதினேழு எழுபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று ஸோ இந்த நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி விட்டுக்கோங்க இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸுக்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டுன்னு அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டுருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள் பார்த்தோம் பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு அதர் பவர் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது ஒன்று ஆறு தான் இன்றைக்கி நமக்கு அதிகப்படியான கடகளை கிடைக்கிது எல்லா இடத்துலையுமே ஃபார்முலாலேயும் சரி ரூட்லேயும் சரி சார்ட் மெத்தட் எல்லாமே எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல் போர்டில் ஆறு ஒன்று தான் கிடைச்சிருக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் வந்து ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது அப்படிங்கிற பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்க நம்பர்ஸ் பார்த்தலாம் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிடைச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு ஸோ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுடமரையும் திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் ஒரு ஏழாம் நம்பரையும் இருந்திருக்கிறேன் அப்படி இல்லைனா அதுக்கு பவர் ரெண்டாம் நம்பர் திரும்பவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா வந்து திரும்ப திரும்ப பவர் மறுபடியும் அதே நம்பர் மறுபடியும் பவர் இப்படி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து பிசியில் ஏழு ரெண்டு கொடுக்குறேன் நான் தில்லுக்கு திட்டா கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில் கொடுக்குறேன் ஸோ உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் பிசியில் ஏழு ரெண்டு மேட்ச் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்குல வருதாங்கிறது போல செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி பதினாறு தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுனு கொடுத்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அதுல திரி கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறதை பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்ஃபை ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்கள் போடுவாங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ